எல்லையில இல்லை. அப்படி வானுக்கும் பூமிக்கும் நிற்கிற இலையில, அப்படி ஊருக்கு காவ கொடுக்குற எல்லையில, அப்படி மயானத்துக்கு காவ ஆடுற எல்லையில அவளுக்கு பிள்ளையா வந்து நீதி சொல்றதுக்கு உன் தலையெழுத்துல எழுதி வச்ச நீதி போல நீ போன எல்லையில என்ன போல காவக்கார வாசல்ல உனக்கு கொடுத்த நீதியில சிறு சலசலப்பு ஏற்பட்டு போச்சு ஒன்று. சரியா? அப்படி இப்போ நீ வச்சு கையெடுத்து கும்பிட்டு வர்ற எல்லையிலையுமே முடக்கம் ஏற்பட்டு கிடக்குது ரெண்டு. சரியா? அப்படி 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 என் புள்ள ஆரம்பத்தில் அப்படி கொண்டு நோக்கி படையல் போட்டு அப்படி கூப்பிட்டு அழைச்சி வந்து அங்கத்தில் தொட்டு அள்ளி கொடுத்த சாம்பார் இன்னைக்கு பழுதாகி நிற்குது. கூப்பிட்டா நீ கொண்டு நோக்கிற ஓந்தாயே கால அவகாசம் எடுத்து ஏறிட்டு பார்க்குறான். அதாவது சுருக்கமாக சொன்னால் பேசுனது பேசலை, ஆடுனது ஆடலை. அப்படி எல்லையிலையுமே 3.75 நாளையில் கூப்பிட்டு அழைச்ச எல்லையில நெத்தியிலேருந்து அடித்தது, சனிமூலையிலேருந்து அடித்தது இன்னைக்கு கால அவகாசம் எடுத்துக்குது. புரியுதா? உன் எல்லைக்குள்ளேயே ஒன்றை போலன்னா ஒன்றை போல இந்த நீதியான செயல்பாடு செய்கிற ஒரு புள்ள இருக்கான். உடைக்கிறேன் கேட்டுக்க. சரியா? ஆனால் அவன் கையெடுக்கிறது வேற தெய்வம், என்னை போல காவக்காரன் கையெடுக்கிற தெய்வம். சரியா? அதுல இருந்து உன்னைய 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 உன் எல்லையில ஒரு அவப்பெயர் ஏற்படுறதுக்கான காரணத்தை ஏற்படுத்திக்கிட்டு இருக்கான். அதாவது நீ எல்லையில இருந்து நீ வணங்கி வர்ற தெய்வத்தை வச்சு அந்த தெய்வத்தினால மக்க மனுஷனுக்கு வந்து சோட சோரம் ஆகுது அப்படிங்கிற செய்தியை கிளப்பி விட்டுட்டான். இது நடந்தது. சரியா? அதனாலயே உன் முன்ன பேசி சிரிக்கிற எல்லாருமே உன்னைய எல்லாம் விட்டு கடத்தணுங்கிற நோக்கத்துக்கெல்லாம் வந்த செய்தி உண்டு. உன் மேலே அப்படி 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 காழ்ப்புணர்ச்சி காரணமாக ஒன்று ஆலயத்தை எடுத்துக்கணும், இல்லை நீ ஒதுங்கி போயிடணும் அப்படிங்கிற கால நேர செய்தி நடந்துருச்சு. அப்படி நீ போய் வந்த பாரு, முத முத போய் வந்த பாரு, உனக்கு ஏன் கச்ச ஏன் என்னோட வீச்சு ஏன் குதிரை கொடுத்தாங்க என்ன பாரு, அந்த இடத்துல உனக்கு கொடுத்த நீதி ஒன்று, ஆனால் செயல்படுற நீதி வேறையா இருக்கு. அதை உன் வாசல்ல உரித்தானவன் கொடுத்தான் பாரு, அந்த வாசக்காரன் கொடுத்த நீதி போல உன் வாசல்ல வச்சுக்க, உன் வாசல்ல காவலுக்கு வச்சுக்க. ஆனால் நீ கையெடுக்கிற தெய்வத்துக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை. அவளே பெரியவ, அவளுக்கு காவலாக நிற்கிற 10 பேரில் ஒருத்தன் தான் உன் வாசல்ல நிற்கிற காவக்காரன், உனக்கு நீதி கொடுத்த காவக்காரன். அதனால நீ கையெடுத்து கொண்டு நோக்கி தொண்டு செஞ்சு வர்ற தெய்வம் இன்னைக்கு ஒன்னிலிருந்து பிரிக்கப்பட்டிருக்குது. தெய்வத்தை கட்டி மறிக்க முடியாது.
உன் சாமியவோ எந்த சாமியும் கட்டி மறிக்க முடியாது. அது மக்க மனுஷ பேசுறது. ஒன்றுட்ட இருந்த அந்த ஆளுமை, அங்கேருந்து வந்த அந்த உணர்வு, அங்கேருந்து வந்த அந்த சக்தி இன்னைக்கு தடதாமதமாக போய் நிற்கிது. இது உன் எல்லைக்குள்ளே இருக்கவங்க செஞ்ச காரண காரியம். இதை கட்டி மறிக்கிறதுக்கு என்ன வேலை, இதிலிருந்து நான் வெளிக்கொணர்றதுக்கு என்ன வேலைன்னா, அப்படி வரும் வெட்ட வெளிச்ச நாள் அன்னைக்கு உன் வீட்டுக்காரிக்கு நீ வணங்கி வர்ற பாரு, அந்த தெய்வத்துக்கு நீ பூஜை புனஸ்காரம் படையல்னு ஒன்று கொடுப்ப. இது வரைக்கும் கொடுத்து வந்தேன் நான், இளமரவு கைமரவாகவே சொல்லி வர்றேன் பார்த்துக்க. அதே போல் நிறக்க நிறக்க பூஜை புனஸ்கார படையலை வச்சு பூசணிக்காய் முப்பூசைக்கு சமமான பூசணிக்காய் ஒன்றை வாங்கி அப்படி 7 முறை வலப்பக்கம் 7 முறை இடப்பக்கம் எல்லையையும் தெய்வத்தையும் சுற்றி முச்சந்தியில் உடச்சிட்றாப்பா. உடைச்ச மறுகணம் பூஜை போடு, பூஜை போட்ட மறுகணம் அங்கே போயிடும். சத்தியம்.
வீட்டிலே பண்ணிடுறேன் சாமி. அது
எங்கே வச்சு நீ கூப்பிட்டு அழைச்சி கும்பிட்றியோ அங்கே வச்சு கும்பிடு. ஆனால் அதோட தாக்கம் கொஞ்சம் வெளியே போகுது. அதனால இன்னைக்கு உனக்கு எதிர்ப்பு கிளம்புது. நீ நல்லதுக்கே பண்ணாலும் உன்னை வந்து நீ தீயதுக்கு போகிறங்கிற பட்டம் கட்டுற அளவுக்கு போயிடுச்சு.
சுடுகாட்டில் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டீங்க. ஆயிடுச்சு.
அதனால உன்னை அது அப்படியே பெருக்க விட்டுட்டீங்கன்னா உன்னை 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 தாக்கி செல்ற அளவுக்கு கொண்டு போயிடுவாங்க.
அதனால நான் வந்து நீ பார்த்துக்கத்தான் உன்னை எதனா வந்து கும்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்கன்னு நான் கும்பிட்றது சுடுகாட்டை தான் கும்பிட்றேன், வேறு எதையும் கும்பிடல.
அப்படி அப்படி கொஞ்சம் சாந்தமாக நீ வீட்டில் வச்சு கும்பிடணும்னாலும் அவளை வீட்டில் வச்சு கும்பிட்ற அளவுக்கான வீரியம் உள்ளவ கிடையாது. அவள் ஆக்ரோஷம் கொண்டவ. அவளுக்குன்னு ஒரு பொது எல்லை, ஊரை விட்டு அப்படி கடந்து நிற்கணும். அப்படி வச்சு கும்பிட்றதுக்கு தான் வழி உண்டு.
ஆமாம்,
நீ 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 அந்த மாதிரி கும்பிட்டீங்கன்னா நான் சொன்ன பூஜை புனஸ்காரத்தை செஞ்சு வந்துடு. வீட்டுக்குள்ளே வச்சு செய்கிறேங்கிறது முடியாது, வீடு தாங்காது, வீட்டில் உள்ளவங்களும் தாங்க மாட்டாங்க. அந்த புனஸ்காரம் பூஜை புனஸ்காரம் கொடுத்த மறுகணம் உனக்கே மண்டையெல்லாம் சுற்றி கீழே விழுற மாதிரி ஆயிடுவ. புரியுதா? என்னதான் நீ கொண்டு நோக்கி வந்தாலும் அதை பயன்படுத்த வேண்டியது தான் நீ பயன்படுத்தி வர முடியும். எல்லாத்துக்கும் பயன்படுத்தி வர முடியாது. அப்படி பயன்படுத்தி வந்து அதுக்கு போட்டு வந்த தீனி அன்னம் இருக்கு பாரு, இன்னைக்கு அதில் நீ எந்த சுணக்கம் காட்டினாலும் சரி அவ வீறு கொண்டு எழுவா. வீறு கொண்டு எழுந்தா உன்னை தூங்க விட மாட்டா. உனக்கு நித்திரை இருக்காது. உனக்கு நித்திரை இல்லைன்னா நீ சோட சோரமாயிருவ. உன் சோட சோரத்தை பயன்படுத்தி உன்னை கட்டி மறிச்சிருவாங்க. இன்று அந்த வேலை நடந்துக்கிட்டு இருக்கு. அதனால உன் ஆதி தெய்வமே அதானா?
இல்லை சாமி, எனக்கு வந்து குலதெய்வம் வீரமாகாளி காளி, மயான காளியை கும்பிட்டேன்.
ஏன் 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 கும்பிட்ட? உன் வாயில இருந்து கொண்டு வரணும்னு தான் கேட்குறேன்.
எனக்கு கனவுல
இங்கே தூக்கி சுமக்கிற பிள்ளையா உட்காந்துருக்கேன் பாரு உன் பெரிய கற்பனுக்கு.
வந்துச்சு. ஆமாம் சார்.
நானும் இந்த புள்ளையும் அதே போல வீரமகாளிக்கு உரித்தான புள்ள. அப்படி உனக்கு கொடுத்த நீதி உன் பரம்பரை நீதினு ஒன்று இருக்கு. அதை விட்டு நீ ஏன் அங்கே போன?
என்னன்னு தெரியல, ஒருத்தவங்கள காப்பாற்றுறதுக்காண்டி அந்த இடத்துல மயானத்தில் போய் உட்காந்தேன்.
ஓன் தாயால முடியாதது மயானத்துல போய் உட்காந்தோன்னே காப்பாத்திடுவியா?
என் தாய் யாருக்குமே வரமாட்டேது எங்கள் ஊரில், எங்கள் குலதெய்வத்தில் எங்களுக்கு யாருக்குமே வரமாட்டேது.
அது அங்கும் பங்காளிக்குள்ள ஏற்பட்ட கலகம்.
ஆமாம், உண்மைதான் அது.
அது இன்னைக்கு நேத்து இல்ல, 5 ஆண்டு 7 ஆண்டுக்கு மேல இருந்திருக்கு.
இன்னைக்கு இல்லை, அது
3 தலைமுறையா இருக்கு, 3 தலைமுறையா இருக்கு.
வருடக்கணக்காயிடுச்சு. வழிமுறை தெரியல, என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது எனக்கு தெரியலை.
அப்படி யாருக்கு பிள்ளையா இருந்துக்கிட்டு வழிமுறை தரலங்கிற அந்த வாச போய் கண்ணை மூடி ஒரு அமாவாசை ஒரு பௌர்ணமி உட்காந்துனா உனக்கு வழிமுறையெல்லாம் சொல்லி கொடுக்குறவ, வீரத்துக்கு பேர் போனவ, அந்த வாசல்ல இருந்து வழிமுறை தெரியாதுன்னு என் புள்ள சொல்லக்கூடாது, சரியா?
அதனாலதான் சரி சுடுகாட்டுக்கு போய் போனேன், இல்லையும் பண்ணேன்.
ஆனா நீ போனது மாறி போனது தவறு. இப்ப நீ ஏத்திருக்க பாரு, கூப்பிட்டுருக்க பாரு, அவளை நீ ஒரு முறை அன்னம் போட்டு அழகுபடுத்தி பார்த்துட்டீன்னா உன்னைய விட்டு போக மாட்டா. ரெண்டாவது நீ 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 ரெண்டடுக்கு மாடி வீட்டுல நின்னாலும் உன்னை துரத்தி துரத்தி வருவா, தூங்க விட மாட்டா, அண்ணன் கேட்டுக்கிட்டே இருப்பா. இது நீ கும்புறவளோட செயல்பாடு. அப்போ உன் தாயை விட்டு விட்டு நீ இன்னொரு எல்லைக்கு போனது தவறு ஒன்று. இன்னைக்கு நல்லதோ கெட்டதோ போயிட்ட, எல்லாம் ஒன்று தான். ரூபமும் செயல்பாடுகளும் தான் வேற, எல்லையும் கால நேரமும் தான் வேற. இருந்தாலும் நான் சொல்றது என்னன்னா, உன் வாசக்காரிட்ட போய் மண்டியிடு, சரியா? அப்படி மூணு அமாவாசை உன் வாசக்காரிட்ட கனி விளக்கு ஏற்றி எந்த குத்தம் குறை இருந்தாலும் அறிஞ்சு அறியாமல் நான் செஞ்சிருந்தாலும் எனக்கு மாத்தம் பண்ணி ஒரு தெளிவை கொடுக்கணும். அவளும் உன் ரூபம் கொண்டவ தான். ஆக்ரோஷத்தை குறைச்சி நான் மனசளவில் வீட்டோட சாமி கும்பிட்றதுக்குனாச்சும் எனக்கு வழி விடுன்னு கேட்டு வாடாப்பா. நாலாவது அமாவாசை உனக்கு வழி கொடுத்து வாடா, சத்தியம் பாட்டேன், நானும் வந்துடுவேன், சரியா? வேற என்ன வேணும்?
உங்கள் ஒருத்தர் என் தாயை நம்பி, நான் என் தெய்வத்தை நம்பி நான் வந்து ஒருத்தருக்கு வாக்கு கொடுத்து அன்றைக்கி போய் பூஜை பண்ணிட்டு வந்துட்டேன். ஆனால் அவங்க குடும்பத்துக்கு என்னவோ பண்ணியிருக்காங்க, அது எனக்கு 100 தெரியுது. ஆனால் 3 நாள் டைம் கொடுத்துருக்கேன், நாளைக்கு டைம். நான் நீங்கள் எனக்கு என்ன சொல்கிறது, அங்கே போயிடுறதுன்னு தெரில. ஆனால் நான் அவங்களை நம்பி வந்துட்டேன். ஆனால் அவளை எந்திரிக்க வைக்கணும்னா அந்த குடும்பத்தை சந்தோஷமாக வைக்கணும். நான் வாக்கு கொடுத்துட்டேன், அது உள்ளே வந்துட்டேன். எனக்கு அந்த ஒரு இதை எனக்கு நான் இப்போ எதையும் கேட்கல. நான் ஒரு என்னை நம்பி வந்து அந்த ஒருத்தவங்களை காப்பாற்றி விடு, என்னை காப்பாற்றுறதுக்கு நீ இருக்க. அதனால்
உன்னை காப்பாற்ற நான் இருக்கேன். ஆனால் இதே கோரிக்கையை உன் வாசல்ல நீ இன்னைக்கு போய் வச்சாலும் சரி, நாளைக்கு நான் உன் சொல்ல காப்பாற்றி கொடுத்துருவேன். உன் வீட்டில் காணிக்க எடுத்து வை, உன் வீட்டுக்காரிக்கு உன் குலதெய்வத்துக்கு எந்த குத்தம் குறை இருந்தாலும் மன்னிச்சு நீதி கொடுத்து உன் புள்ள சொல்லுக்கு கட்டுப்பட்டு நீதியை விளங்க வச்சு கொடுன்னு கேட்டு காணிக்கை எடுத்து வை. உன் சொல்லு சொல்லாது, சரியா? இந்த பொருள் ஒன்று கோயில் குளத்தில் வச்சிரு, இல்லை பரணியில் போட்டு. எது? குதிரை.
சரி
எல்லாத்தையும் ஒன்னடி முன்னாடியே வச்சிடக்கூடாது.
இல்லை
வச்சா எதிரும் முதிருமா அடிச்சிரும்.
சரி சரி.
அடித்தா என் புள்ள தாங்க மாட்டேன். புரியுதா? நீயே ஏட்டிக்கு புட்டியான இடத்துல போய் மாட்டியிருக்க. இன்னைக்கு உனக்கு பக்கபலமாக பலம் பொருந்திய யானைகள் போல 2 பேர் இருந்தாலும் அதை கடந்து எடை போய் இடைச்சோர்களாக மாட்டிக்கிட்ட. அங்கேருந்து உன்னால் அவ்வளோ சீக்கிரம் வெளியே வந்துட முடியாது. ஒரு முறை அதை போயிட்டீங்கன்னா மறுமுறை உன்னை தேட ஆரம்பிச்சிடும். உன் நீதி விளங்குனா சந்தோஷம். உன் நீதி விளங்குற அப்படி நீ நினச்சி போகிற இடத்துல உன்னைய கட்டி மறிக்க பார்ப்பாங்க. உன்னைய கட்டி மறிக்க முடியலன்னா நீ செய்கிற செயலை கட்டி மறிப்பாங்க. உன் செயலை கட்டி மறிச்சா உன்னை நம்பி வந்தவனுக்கு சோட சோரமாயிரும். உன்னை நம்பி வந்தவன் சோட சோரமானா உன்னைய காக்கி சட்டை இழுத்துட்டு போயிடும். களங்கத்தை சுமத்திடுவாங்க. இதுதான் அங்கே நடந்துக்கிட்டு இருக்கு.
நல்ல பேர் வாங்கிட்டு இருக்கேன். அந்த பேரை கலங்க விடாம என்னை காப்பாற்றி
அதுல இருந்து நான் கொண்டு நோக்கி வெளியே கொண்டு வந்துடுறேன். சரியா? களங்கம் இல்லாத வாழ்க்கையை கொடுத்துட்றேன். ஆனால் ஓ வாசக்காரியை மறந்துடாது,
வாசக்கரை மறக்க மாட்டேன். அதே மாதிரியா நான் அமாவாசை பௌர்ணமிக்கு அந்த பாட்டன் வாசலுக்கு நான் வந்து குண்டல் பண்ணி என்னுடைய நான் செய்த கர்ம வினை என்னவோ எனக்கு தெரியாது, நான் செஞ்ச பாவங்களை எனக்கு போகணும்.
இனிமேல் மறக்க கூடாது.
உன்னுடைய பாதத்தை இருந்து நான் வந்து வேண்டி நான் இந்த இடத்துக்கு நான் ஒரு முடிவோடு தான் வந்தேன். எந்த கோடாங்கி கரண்டி போகக்கூடாதுன்னு நினச்சேன். ஆனால் நான் கோடாங்கியே நினச்சி வரல. உங்களுடைய அந்த வாக்கை நான் வீடியோவில் பார்த்துட்டு எனக்கே வந்து ஒரு ஆச்சரியமாக இருந்துச்சு. இந்த அளவுக்கு ஒரு காசுக்கு ஆசைப்படாமல் நம்மள்கிட்ட வாங்கி தின்னு ஏமாத்துறவங்க எல்லாம் போக இப்படி ஒரு மனிதன் இருக்காங்களா அப்படின்னு நினச்சி என்னை தன்னை மறந்து தான் வந்தேன்.
இதுவரைக்கும் பாட்டனோட வரலாற்றையோ வாக்கையோ வரலாற்றையோ நீ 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 ஒளி அலைகளில் பார்த்துருந்தாலும் நீ கேட்ட மாதிரி என் வாசல்ல தொண்டு செய்யறதுக்கு உனக்கும் நான் அந்த அதிகாரம் தர்றேன். இந்தா. ஆனால் என் வாசலுக்கு தொண்டு கொடுக்க நான் நீதி கொடுத்துட்டேன்னா அந்த இடத்துல பல சோதனைகள் வரும். சரியா? அதை கடந்து வரணும். 2 வேஷம் இங்கே போட்டாலும் நடக்காது. ரெட்டை புத்தி ரெட்டை யோசனையாக இருந்தாலும் நடக்காது. ஆனால் நான் நானாவே உன் கூட இருப்பேன். அப்படி நான் உன் கூட இருக்கிறதுக்கு நீ என்னை எப்படி வழிநடத்தி என்னை எப்படி பார்க்குறியோ அப்படியே நானும் இருப்பேன். அந்த உத்தரவு தரேன். சரியா? சந்தோஷமா போயிட்டு வா. சொல்லு சுடாது, சொல்ல வழங்க வைக்கிறேன். இத்தோட முடிச்சுக்க. உன் தாயி பாட்டேன், அதோட நிப்பாட்டு. சரியா? இதை ஏதாவது ஒரு ஆலயத்தில் வச்சிரு, இல்லையா உன் வரியில வை. என்ற வரியில கால நேரம் வரும், அப்போ நீதி கொடுக்குறேன். இது உனக்கே பயன்படுற வேலை வருமானா? அப்படி 3 ஆண்டு காலத்துக்குள்ள உனக்கே அதை அங்கமா நான் கொடுப்பேன். சரி, சரியா?